Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெரும்பான்மையாக வந்து குரு சுக்கிர தொடர்புகளாக தான் இருக்குது. அதாவது பெரும்பான்மையான கிரகங்கள் வந்து ஒம்பது கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் வந்து குருவோட கட்டுப்பாட்டிலையும் ஒரு சில கிரகங்கள் வந்து சுக்கிரனோட சம்பந்தத்துலேயும் இருக்கிறதுனால பெரிய நன்மைகள் எல்லாம் அனுபவிக்க அனுபவிக்க தகுதியான ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு கிரகநிலைகள் தான் தனுசு ராசிக்கு இப்போது இருக்கிறது. இதில் வந்து தனுசு ராசிக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து முழு சப்போர்ட்டில் இருக்கிறதுனால முதல்ல வந்து சனி பகவான் எதையும் தடுக்கக்கூடிய மனநிலையில் இல்லை. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குருவோட வீட்டில் குருவோட பார்வையில், அதாவது உச்ச குருவோட பார்வையிலையும் குருவோட சாரத்துலேயும் இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் குருவோட தொடர்பு சனிக்கு தான் முதல்ல இருக்குது. அந்த குரு எப்படிரா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து அங்கே உச்சமாக இருக்கிறார். ஸோ அப்போ வந்து பெரும்பான்மையாக வந்து உங்கள் ராசிநாதனோட கட்டுப்பாட்டில் தான் இந்த மற்ற கிரகங்கள் எல்லாமே இருக்கிறதுனால முழு சுதந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு மாதம் தான் வந்து தனுசு ராசிக்கு சொல்லலாம். சனி ப இப்போ சனி பகவான் நாலில் இருக்கிறாருன்னு பொத்தம் பொதுவாக அது கெட்டது அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சாலும் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. குருவோட வீட்டில் இருக்கிறாரு. ப்ளஸ் குருவோட பார்வை, அதுவும் அந்த குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உச்ச குருவோட பார்வை. இப்படி இருக்கிறதுனால சனி பகவான் அதாவது உங்களுக்கு கர்மக்காரகனோட அதாவது உங்களோட கர்ம வினைகளோட கூட்டுத்தொகையாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார் அப்படின்றது அர்த்தம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில் வந்து சுக்கிரனோட தொடர்பில் இருக்குது. மாத பாதிக்கு மேலே வந்து சூரியன் வந்து குருவோட பார்வையில் இருக்கிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் சூரியன், புதன், செவ்வாய் மூணு பேருமே வந்து குருவோட பார்வை மாத ஆரம்பத்தில் குருவோட பார்வைக்கு சுக்கிரனோட சேர்ந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கு முழு குருவோட பார்வையில் இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் சுக்கிரனோட சாரம் சாரத்தில் இருக்கிறார். பரணி நட்சத்திரம் இது, அதாவது பூர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரனோட சாரத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சியாக இருக்கிறார். கரெக்டாக சொல்லணும்னா குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து ஆட்சி உச்சம் அடைந்திருக்கக்கூடிய, அதாவது தனுசு ராசிக்கு குரு எங்கே இருக்கணுமோ பலமாக ஆட்சி உச்சம் அடைந்து எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறாரு.
சுக்கிரன் வந்து ஆட்சி ஆட்சி அடைந்து எங்கே இருக்கணுமோ பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் அங்கே இருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்கு இப்படி இருக்குது. ஸோ இது என்ன மாதிரியான பலன்களை வந்து தரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எப்பயுமே வந்து குரு சுக்கிரன் வந்து வலுவடைஞ்சாங்க அப்படின்னாவே வந்து அது நல்ல ஜாதகம். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்தில் நல்ல ஜாதகமாக கெட்ட ஜாதகமாக அப்படின்றது ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ரொம்பலாம் யோசித்துக்க தேவையில்ல. ஒன்று, தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் ஒரு இடமாவது சப்போர்ட்டிவில் இருக்கணும். அதாவது ஒரு இடத்துலையாவது அதிபத்தியம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். நன்மை செய்ய அப்படி இல்லையா, நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், அதாவது குரு சக்கரம் சுப கிரகங்கள், உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் புரியலைன்னா கூட பரவாயில்ல, பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. பாவகிரகங்கள் ஆகிய ராகு குரு, ராகு சனி, அதுக்கப்புறம் செவ்வாய், அந்த மூன்று கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதிபத்தியம் மூணு ஆறு பத்து பதினொன்று இதில் இருந்துடணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி இல்லையா சுபகிரகங்கள் ஆகிய குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி அல்லது உச்சம் இப்படி ஏதாவது இருந்துடணும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகர கும்பங்களில் இருந்தாலும் அது நல்ல சுக்கிரன் தான். சனியோட வீடுகளில் இருக்கக்கூடிய சுக்கிரன் எப்பயுமே நல்லவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கெடுதல் செய்யக்கூடிய செய்ய மாட்டார் எப்பயுமே. இது முக்கியமான ஜோதிட விதி. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து எட்டாம் இடத்தில் மறைந்து உத்தம் உச்சமடைவது உபயலக்னத்துக்கு நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி அடைவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு யோகம், லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். தனுசு ராசிக்காரர்களை பார்த்திங்கன்னா பணவரவில் பஞ்சமில்லாத ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் இழுக்கடிச்ச பணம்லாம் திரும்ப உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு புதிய ஆற்றல் உத்வேகம் அப்படின்றது நிச்சயமாக வரும். சுக்கிரனோட ஆட்சி வந்து ஆட்சி வலு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சாகா வரத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு மனுஷன் வந்து உடம்பு வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிட்டான் அப்படின்னா கூட அதை ரிக்கவர் பண்ணுறது அப்படின்றது சுக்கிரனோட சஞ்சீவினி. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஆற்றல் அப்படின்னு சுக்கிர, அதாவது ராவணன் ராமர் ராவண ராமாயணம் உங்களுக்கு தெரியும். ராவணனோட போரில் அவங்க அவங்க வீரர்கள் அடிபட்ட அப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அந்த வீரர்களை எழுப்பக்கூடிய ஆற்றலை வந்து அந்த மூலிகைகளை கொண்டு எழுப்பி ஈஸியாக வந்துடுவாங்க. ஸோ அந்த அதுவும் இல்லாமல் அந்த மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுறது, போர் புரியுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து கற்றுக் கொடுத்தவர் சுக்கிராச்சாரியார். அவர் தான் வந்து நவகிரகத்தில் வந்து சுக்கிரனோட பதவியில் இருக்கிறார். ஸோ வேறு யாரும் கிடையாது. ஸோ அப்போ அந்த அவர் வந்து வலுவடையும் போது பதினொன்றாம் இடத்துல, அதுவும் லாபஸ்தான் எங்கே வலுவடைகிறாரு, இப்போ பன்னெண்டு ராசிக்கும் தான் வலுவடைகிறாரு. ஸோ அது எங்கே வலுவடைகிறாருன்றது ரொம்ப முக்கியம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரனோட வலு அதிகமாக இருந்து உங்களுக்கு அந்த ரேஸ் வந்து கிடைக்கிறதுனால உங்கள் உடம்புக்குள்ளே வந்து தீராத பிணிகள், தீராத வியாதிகள் இருந்தால் அதுவும் தீர்ந்து போகும். அதற்குரிய சொல்யூஷன், மருத்துவ உதவி அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சம்மந்தமே இல்லாமல் யார் யார்கிட்ட சுற்றிட்டு கடைசியில் இங்கே விட்டுமேடான்னு சொல்லிட்டு அழகான மருத்துவர் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து கொடுப்பார். அந்த கரெக்டாக வந்து அந்த நபரை தேடி கண்டுபிடித்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வியாதிகள் மற்றும் பிணிகள் இது எல்லாமே வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அமையும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் முதல்ல வந்து உடல் தொந்தரவுகள் சரியாச்சுனாவே நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமுமே வந்து இது நடந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், ஒரு வண்டி வாங்கினா நல்லாயிருக்கும், ஒரு காரு வாங்கினா நல்லாயிருக்கும், ஒரு வீடு கட்டினா நம்ம நிம்மதியாக இருப்போம், ஒரு கல்யாணம் பண்ணால் நிம்மதியாக இருப்போம், குழந்தை பிறந்தால் நிம்மதியாக இருப்போம். இப்படிலாம் நம்பி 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 ஏமாந்து அப்புறமா அதை வரும், நான் நிம்மதி வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு நாலு நாள் தான் இருக்கும், அஞ்சாவது நாள் அதில் இருக்குது எதுலேயுமே இருக்காது. நீங்கள் நினைக்கிற எதுலேயுமே அந்த நிம்மதி இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பிறப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உண்மையான ஓரளவுக்காவது நிம்மதி எப்படா கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல வந்து நோய் இல்லாமல் பிணிகள் இல்லாமல் இருந்தாலே வந்து உங்களுக்கு முக்கால்வாசி நிம்மதி கிடச்சிரும். First step. ரெண்டாவது, பொருளாதார பிரச்சனையில் சிக்காமல் இருந்தாலே உங்களுக்கு நிம்மதி வந்துடும். பணம் வரணுன்றது அது அடுத்த அடுத்த ஸ்டெப்பு. ஆனால் கடன் பிரச்சனைகளோ பெருமளவு அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளமில் சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெருமளவில் நிம்மதியாக இருக்கலாம். உங்கள் மனசு எங்கேயும் ஓடாது. மனசு ஓடலைன்னாவே நிம்மதி கிடச்சிரும். ஸோ இதுதான் சூட்சுமம். இது ரெண்டுத்தில் மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்து இருந்துக்கோங்க. அது இல்லாமல் அதில் இருக்க இருக்கணுன்னாலும் உங்களுக்கு கிரகங்கள் வழிவிடணும். ஓகேங்களா? நீங்கள் உடம்பு சரியாக வச்சுக்கணும் அப்படின்னாலும், நீங்கள் பொருளாதாரத்தில் மேம்படணும், பொருளாதாரம் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்த கவனிக்கணும். ஒன்று, அந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இப்போது இந்த மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் ரெண்டுமே சாதகமாக இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகும், பொருளாதார பிரச்சனைகளும் சரியாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் அப்படி இருக்கா, அந்த தசாபுத்திகள் ஒழுங்காக இருக்கா, இல்லை நடக்கிற தசைகள் ஒழுங்காக இருக்கா, இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாமா அப்படின்றது சரி அது பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் சுயமாக வந்து செயல்படணும். அதாவது ஹெல்த்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து எதுவும் வந்து செய்யக்கூடாது. ஹெல்த்தை நல்லது பண்ணக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கணும். ரெண்டா தேங்காய் பால் அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் எதுலேயுமே வந்து சிக்காமல், அதாவது கடன் பிரச்சனைகள்லையோ யாரையும் நம்பி பணம் கொடுக்காம தர்மம் பண்ணுங்கள். நான் வேணான்னே சொல்லலை, ஓகேங்களா? தர்மம்னா என்ன? மிஞ்சி போனால் உணவு உடை கொடுப்பீங்க, வேறு என்ன கொடுக்க முடியும்? ஓகேங்களா? ஸோ பத்து ரூபா கொடுப்பீங்க. ஸோ அடுத்து அதையும் அது பிரச்சனை இல்லை, ஏன்னா அது நமக்கு வேணான்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுத்துட்றோம். அதனால் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. யாரையாவது நம்பி நீங்கள் ஏதாவது பண்ணும்போது தான், அந்த எதிர்பார்ப்போடு பண்ணும்போது தான் உங்களுக்கு அது வந்து அவங்க டிமிக்கி கொடுத்து உங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து, அதனால தான் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சானே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்தளவுக்கு ஆனால் வரும், அதனால தான் வரும். ஸோ மனம் கெட்டாதான் உடம்பு கெடும், உடல் கெட்டால் மனம் கெடும், ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க்டு. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து அதில் ஒரு கவனம் செலுத்தி பொருளாதார பிரச்சனையிலேருந்து வழிபடணும் விடுபடணும் அப்படின்னா பெருமாள் வழிபாட்டையோ அம்மன் வழிபாட்டையோ முருகப்பெருமான் வழிபாட்டையோ செய்யும்போது பொதுவாக பொருளாதார தொந்தரவுகளிலிருந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க வந்து உங்களுக்கு விடுபட்டு, அதாவது அதுக்கான விஷயங்கள் தொடர்ந்து நாள்பட்ட அளவில் நீங்கள் தொடர்ந்து அந்த வழிபாட்டை ஏதாவது ஒரு வழிபாட்டை தொடர்ந்து செய்யும்போது பெருமளவு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மாதம் ஏன் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சரியாகும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எப்பவுமே டாக்டர் படிக்கிறவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை டாக்டராக இருக்கிறவங்க ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று சம்பந்தம் அப்படின்றது வரும் எப்பயுமே. ஓகேங்களா? சூரியன், செவ்வாய், குரு இந்த இல்லைன்னா கேது ஏதாவது ஒன்று வெளியில் இருக்கும், மற்ற மூணு வந்து ஒன்றா சேர்ந்துருக்கும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டருக்கு படிப்பாங்க, மருத்துவம் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்காக அது வருது அப்படின்னா, அந்த மாதிரி கிரகநிலை இப்போ வருது, நவம்பர் மாதம் வருது. ஸோ இந்த நவம்பர் மாதத்து வர்றதுனால உங்களுக்கு அந்த செவ்வாய் வலுக்குது, அதுவும் சுபத்துவமாக குரு பார்வையில் வலுக்குது அப்படின்னும் போது உங்களுடைய ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் அதுவாகவே சரியாயிடும். அதுவும் இல்லாமல் நீங்கள் எதனா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு வேலை செய்யும், க்யூர் ஆகிடும். ஸோ அதுவுமே இந்த விஷயத்துல வந்து குரு சுக்கிரன் இல்லாமல் இதுவுமே ஒரு சப்போர்ட்டிவாக வந்து இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மருத்துவம் படிப்பாங்க. அதுவும் இல்லாமல் வந்து சூரியன், செவ்வாய் ப்ளஸ் குரு பார்வையில் கேதுவும் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால ஒரு நல்ல சர்ஜனாக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ இந்த மாதம் வந்து ப்ரிடிக்ஷ ப்ரிடிக்ஷன்ஸ் இதுதான். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.